நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. பேரன்பு சார்ந்த பக்தாதி மெய்யன்பர் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனது பெயர் கார்த்திகேயன். சேலம் சித்திரக்கோவில் கிரிவல பாதையில் எழில் சூழ்ந்த கஞ்சமலை அடிவாரம் என்னும் புண்ணிய பூமியிலே அன்னை ஸ்ரீ ஷோடசி பாலா திரிபுரசுந்தரி ஆலயம் 4 ஆண்டுகளாக எழில்மிக குடில் அமைக்கப்பட்டு இந்த இடத்தில் அன்னையை பிரதிஷ்டை செஞ்சோம். இந்த இடத்தில் நூதனமாக புதிதாக ஸ்ரீ அன்னை சொப்பன வாராகி, பாதாள சொப்பன வாராகி 2 கையுடன் அன்னை இந்த இடத்தில் காட்சி தராங்க. இவங்களை வைகாசி மாதம் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த தெய்வங்கள் எல்லாம் இந்த அன்னையை வழிபாடு செய்தவருக்கு சொப்பனத்தில் வரக்கூடிய இடர்களை நிவர்த்தி செய்து எதிரிகளை துவம்சம் செய்து அன்னை காத்து ரட்சிப்பால். வேண்டும் வரங்களை அளிக்கக்கூடிய அன்னையாக, வேண்டும் வரங்களை கொடுக்கக்கூடிய அன்னையாக இந்த அன்னை அனுகிரகம் செய்கின்றார். அதேபோல் ஸ்ரீ ராஜமாதங்கி, இந்த ராஜமாதங்கி ஆலயம் லலிதாவுடைய சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய அன்னையுடைய சேனாதிபதியாக இருந்து ஆட்சி செய்யக்கூடிய அன்னை ராஜமாதங்கி. அந்த அன்னையை வழிபட்டோருக்கு எதிரிகளையும் கல்வி ஞானங்களையும் அபிவிருத்தி செய்து கொடுப்பார். அந்த அன்னை இவ்விடத்தில் விக்கிரகங்கள் அமைக்கப்பட்டுள்ளோம். அதேபோல் அமிர்த மிருத்யுஞ்சீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய எங்குமில்லாத வண்ணமாக நம்ம ஆலயத்தில் நந்தியும் பெருமாள் மேல் சிவபெருமாள் சிவலிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிவனையும் நந்தியும் ஒரே நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தரிசனம். அதனால் இந்த இடத்தில் நந்தி பெருமானை வழிபாடு, நந்தி பெருமானை சிவபெருமான் வழிபாடு செய்தவருக்கு அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வராக இவ்விடத்தில் காட்சி தருகிறார். இந்த சுவாமி பூரணமாக நோய் நொடிகளை, நோய்ப்பிணிகளை நிவர்த்தி செய்து ஆயுளை விருத்தி செய்வதாக சுவாமி இவ்விடத்தில் பிரதிஷ்டை செஞ்சுள்ளோம். சுவாமி பெருமாள் செந்திலாண்டவர், திருச்செந்தூர் சுப்பிரமணியர். இங்க ஒவ்வொரு கிருத்திகை அன்னைக்கும் சத்துர்சம்கார பாராயணம், தோஷங்கள்லாம் நிவர்த்தியாக, நோய் பிணி நிவர்த்தியாக வேண்டும் என்று முருகப்பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. அன்னை விரத பிரத்திங்கரா, இவ்விடத்தில் விரத பிரத்திங்கரா மாதந்தோறும் அமாவாசை அன்று இந்த பிரத்திங்கரா தேவிக்கு ஷியாமலாயாகம் என்று சொல்லக்கூடிய வரமிளகாயாலே வெண்கடுகு, கருஞ்சீரகம் இதெல்லாம் கொண்டு கஞ்சிஷ்டி, ஏவல், பில்லி சூனி, பேய் பிசாசுகள் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு துஷ்ட சக்தி, துஷ்ட காரி தோஷங்கள் இருந்தாலும் அதிலிருந்து மக்கள் நிவர்த்தியாக வேண்டும் என்பதற்காக அன்னைக்கு ஒவ்வொரு அமாவாசை தோறும் மாலை 5 மணிக்கு மேல் யாகங்களை தொடங்கப்பட்டு அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்படுகிறது. அஷ்டபுஜ சொர்ணாகர்ஷண பைரவராக இவ்விடத்தில் பைரவர் எழுந்தருளிக்கிறார். 8 கரங்களையும் சொர்ண பாத்தங்களையும் கைக்கொண்டு இல்லை என்று வருவோருக்கு வேண்டும் வரங்களை அள்ளி தருவதாகவும் சொர்ணங்கள் லட்சுமி கடாட்சங்களை பெருகித் தரக்கூடிய ரூபமாக நவகிரகங்களையும் அஷ்டமா சித்திகளையும் அது இல்லாமல் 27 நட்சத்திரமும் பஞ்சபட்சி என்று சொல்லக்கூடிய பஞ்சபட்சிகளையும் அவருடைய திருவுருவத்தில் பதிக்கப்பட்டுள்ளோம். இந்த சுவாமியுடைய வணங்கினால் தைத்திரங்கள் நிவர்த்தியாகி ஞானமும் கல்வி மற்றும் செல்வங்களும் பெருகும். அதனால் சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபட்டவருக்கு தேய்பிறை ஒவ்வொரு அஷ்டமி அன்றும் தேய்பிறை அஷ்டமியில் எம்பெருமாள் சொர்ண பைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜை செய்ய உள்ளோம். ஒவ்வொரு மாதமும் சண்டி யாகம் பௌர்ணமி தோறும் எப்படியாம்பட்ட தொழில் போட்டி, எதிரிகள் தொல்லை, கர்ம வினைகள், எந்த ஒரு காரியம் சித்தி இல்லை என்று சொல்வோருக்கு இங்க ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் மகா சண்டி யாகமாகப்பட்டது செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் 13 அத்தியாய தேவதை என்று சொல்லக்கூடிய காளி லட்சுமி, காளி சண்டி, மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய 13 சண்டி தேவதைகளுக்கு ஆகுதி கொடுத்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் சரியாக காலை 10 மணி அளவில் துவங்கப்பட்டால் மாலை 5 மணி வரைக்கும் இந்த யாகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் பக்தர்கள் இந்த யாகத்தில் கலந்தவருக்கு எத்தனை விதமான கர்மதோஷங்கள் இருந்தாலும் தெரியவே இல்லை, நாங்கள் எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்கிறோம், எல்லா நன்மையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு எந்த காரியம் என்னன்னு தெரியல, எடுக்க காரியம் அனைத்தும் தடைபடுகிறது, தொழில் நஷ்டமாகுது, உத்தியோகம் ஒன்றும் சரிவல்ல அப்படிங்கிறவா இந்த யாகத்தில் வந்து அமர்ந்து கலந்து கொண்டு சென்றாலே அவங்க காரியங்கள் அனைத்தும் பூர்ணமாக சித்தி அடையும். இந்த இடத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமாக, ரொம்ப விருத்தியான தெய்வமாக, சிரத்தையான தெய்வமாக இவ்விடத்தில் அமர்ந்துள்ளார்கள். வரக்கூடிய பக்தர்களும் வேண்டிய காரியங்களை வேண்டிய தக்கம் என்ப என் தாய் பாலா திரிபுர சுந்தரி நடத்தி கொண்டிருக்கிறாள். வாழைக்கன்னி என்று சொல்லக்கூடிய சித்தர்களுக்கெல்லாம் ஞானகுருவாக இருந்து ஞானசக்தியாக லலிதா திரிபுர சுந்தரியினுடைய அங்கத்திலிருந்து அன்னை தோன்றப்பட்டால் அவள் ராஜராஜேஸ்வரி ஸ்ரீவித்யாவின் முதல் தெய்வமாக இருக்கக்கூடிய வாழைக்கன்னி இந்த இளவரசி என்று சொல்வார்கள். அந்த அன்னைக்கு எங்கும் இல்லாத வண்ணமாக இந்த சித்தேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய காலங்கிநாதர் ஆலயத்தின் அருகாமையில் கிரிவல பாதையில் சுவாமி பாலா திரிபுர சுந்தரி பூர்ணமாக இவ்விடத்தில் எழுந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அருளாசி செய்து கொண்டிருக்கின்றார். அருள் கடாட்சத்தை பூர்ணமாக தந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் இந்த பாலாவுக்கு பௌர்ணமி தோறும் மஞ்சள் அரைத்து மஞ்சளால் அன்னைக்கு விளக்கிட்டால் அந்த எத்தனை காரியங்கள் வேண்டும் என்று வருகிறார்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உடனடியாக அன்னை சித்திப்படுத்தி கொடுப்பாள். அதனால் பக்தாதி மெய்யன்பர்களும் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து இவ்வாலயத்தில் அன்னையை பூர்ணமாக வணங்கி பூரண அருள் கடாட்சம் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடம் சேலம் சித்திரக்கோவில் கிரிவல பாதையில் அன்னை அமர்ந்திருக்கின்றார். அதனால் வரக்கூடிய அன்பர்கள் பூரணமாக வந்து அன்னையுடைய பூரண ஆசி பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாக திருச்சிற்றம்பலம்.
ஓம் வந்தே சம்பம் உமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூர்யே சாங்கபக்னகணம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜராக்ஷயக்ஷபரதம் வந்தே சிவம் சங்கரம். ஓம் சம்பவே நமஹ. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரிகம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சகார சர்வேஸ்வராய சதாசிவாய.